Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக பச்சை பட்டாணியை வச்சு ஒரு புதுவித ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். 1 கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருளாக ரெடி பண்ணிடலாம். அரை கப் பச்சை பட்டாணி, முளை கட்டினது கட்டாதது எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த சைஸில் 3 பூண்டு, அரை இன்ச் இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் சீரகம், 3/4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருக்க பீஸ் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சாட் மசாலா, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பீஸை நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், பேனில் ஒட்டவே இல்லை. ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவு எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். மாவு தூவிக்கலாம். இந்த அளவுக்கு தின்னா தேய்ச்சிக்கலாம். மாவு மேலே நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். மாவு தூவிக்கலாம். மாவை இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கலாம். மறுபடியும் இதையும் ரெண்டாக மடக்கிக்கலாம். அழுத்தி தேய்க்க வேணாம், லைட்டாக தேய்ச்சா போதும். மேலே ஆயில் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இது மேலே மாவு தூவிக்கலாம். இது மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுக்கலாம். கவர் பண்ணிக்கலாம் அப்படியே.
இது லைட்டாக நம்ம இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். எல்லா மாவையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமும், மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். ஃபியூ செகண்டில் அதுவாக மேலே வந்துருங்க. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் கோல்டனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் கோல்டனாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான பச்சை பட்டாணி ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.